திரு உதயசூரியன் அவர்களுக்கு
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க.
எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக
மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடத்தக்கூடாது, தயவுசெய்து அமைதியா இருங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விசிக சார்பில் நடைபெற்ற மது ஒழிப்பு மாநாட்டிற்கு வந்திருந்த தொண்டர்கள் சிலர் கும்பல் கும்பலாக அமர்ந்து மது அருந்தியதோடு கட் அவுட்டுகள் மீது ஏறி நின்றனர்.
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்றது கேளுங்க. ஒரு நாலஞ்சு பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பு வந்துடும். அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிக்காதீங்க.
நிகழ்ச்சி துவங்கிய சிறிது நேரத்தில் மைதானத்தின் நான்கு புறம் இருந்தும் தடைகளை உடைத்துக் கொண்டு மேடையை நோக்கி ஆண்கள் திரளாக வரத் தொடங்கினர். அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் பவுன்சர்களும் ஆளுக்கொரு பக்கமாக ஓடும் நிலை ஏற்பட்டது.
கொள்கை காற்றில் கரைந்து போக அதை மீட்கும் பொருட்டே திராவிட பெருநிலத்தின் தலைமகன் அரசியல் ஆசான்
குறைந்தபட்சம் நூறு கோடி ரூபாயாவது அதற்கென ஒதுக்கி அனைத்து வட்டாரங்களிலும்.
எழில் கரோலின் விடுதலை சிறுத்தை கட்சியின் துணை பொதுச் செயலர். இது ஏன் பெரிய அதிர்வை உருவாக்கி இருக்கிறது என்றால், நம்முடைய
அதில் சிலர் பெண் காவல் அதிகாரிகள் மீது கை வைத்து தள்ளியதையும் பார்க்க முடிந்தது. தொண்டர்கள் மத்தியில் சிக்கிய பெண் காவலர்கள் என்ன செய்வது என தெரியாமல் தவித்தனர்.
மாநாடு எதற்காக முன்னெடுக்கப்படுகிறது என்பதற்காக ஒரு சிறப்பு காணொலியை மக்கள் மற்றும் ஊடக நண்பர்களின் பார்வைக்காக.
இந்திய நிலத்திலிருந்து வேரோடு அறுத்தெடுக்க வேண்டும்.
மாநாட்டு பந்தலில் அமைக்கப்பட்ட ஐம்பது அடி கட் அவுட்டுகள், லைட் டவர், கொடிக்கம்பங்களில் ஏறி சிலர் ஆரவாரம் செய்யத் தொடங்கினர். அவர்களை மேடையில் இருந்தவாறு திருமாவளவன் கண்டித்தார்.
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தா நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்றது கேளுங்க. ஒரு நாலஞ்சு பேர் பண்றது வந்து பல பேருக்கு பாதிப்பு வந்துடும். அந்த மாதிரி நாற்காலி மேல யாரும் ஏறி நிக்காதீங்க.
ஒரு கட்டத்தில் பெண்கள் இருந்த பகுதிக்குள் ஆண்கள் கூட்டம் புகுந்ததால் பெண்கள் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டனர்.
காந்தி அடிகளே நம்மை அவங்களுக்கு பெரிய கொடூரங்கள் வருது. நாங்க பெண் பெண்ணிய அமைப்புகள் அவர்கள் இன்றைக்கு.
தென் மாவட்டத்தில் நெல்லையில் இருக்கிறவரு நம்முடைய.
மற்றும் போதை பொருள் யாரை பாதிக்கிறது என்றால் ஏழை எளியவர்களை, கல்வியில் பின்தங்கி இருப்பவர்களை, பொருளாதாரத்தில் பின்தங்கி
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் செய்து விடாதீர்கள் என மேடையில் இருந்து கோரிக்கை வைக்கும் நிலைக்கு திருமாவளவன் தள்ளப்பட்டார்.
இயற்கையும் ஒத்துழைக்க வேண்டும். மிக சுருக்கமாக அக்கா.
தம்பி, பெண்கள் உட்கார்ந்துருக்க இடத்துல நீ போய் கும்பல் இப்படி ஏறாதீங்க. இங்க முண்டி அடிச்சு ஏன் மேலே ஏறி நிக்கிறீங்க? உட்காருங்க. கீழே உட்கா, கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா. மாநாட்டை சீர்குலைக்கிற மாதிரி நடந்தக்கூடாது. தயவுசெய்து அமைதியா இருங்க. அவன் யார் நாற்காலி எடுக்கிறது? போலீஸ் சார், அந்த அந்த நாற்காலி வாங்கி இந்த உள்பக்கம் போடுங்க. அந்த இடத்துல அவ்வளவு பெண்கள் உட்கார்ந்த இடத்துல ஏன் தம்பி இப்படி ஏறி ஏறிட்டு வர்றீங்க? சொன்னா கேட்க மாட்டீங்களா? எங்க போய் நிப்பீங்க நீங்க? தயவுசெய்து பின்னால போங்க. அப்படி பெண்கள் உட்கார்ந்து இடத்துல நீங்க போனீங்கன்னா அவங்க எங்க போவாங்க? எங்க எழுந்துச்சு போவாங்க? பிரஸ்ல உட்கார்ந்த இடம் பூரா வந்து ஏறிட்டீங்க. இப்ப பிரஸ் எங்க போயிருக்காங்கன்னே தெரியல.
சொந்த கட்சியினர் சொல்வதை கூட கேட்காமல் அவர்களிடமும் சண்டை போடத் தொடங்கினர். மாநாட்டு பந்தலுக்கு வருவதற்கு முன்னால் சில தொண்டர்கள் புதர் பகுதியில் குழு குழுவாக அமர்ந்து மது அருந்திவிட்டு வந்ததாக கூறப்படுகிறது.
உடனடி நன்மையாய் ஒன்றை நான் எதிர்பார்க்கிறேன். இனி எவனும் தமிழ்நாட்டிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது. சாலை ஓரத்திலே, பொது இடத்திலே, பள்ளிக்கூடத்திலே, மாலை நேரத்திலே பள்ளிக்கூடம் முடிந்த பிறகு அரசு அலுவலக கட்டடங்களிலே பொது இடத்திலே அமர்ந்து மது அருந்த கூடாது.
ஒரு கட்டத்தில் செய்தியாளர்களின் இடத்தை ஆக்கிரமித்து அங்கு உள்ள பொருட்களை தட்டிவிட்டனர். கோபமடைந்த பத்திரிகையாளர் ஒருவர் கேள்வி எழுப்ப முயன்றபோது அங்கு கைகலப்பு ஏற்பட்டது.
திமுக எம்எல்ஏ திரு உதயசூரியன் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். திமுக மாவட்ட செயலாளர் திரு உதயசூரியன் அவர்கள்.
கூட்டத்திற்குள் சிக்கிக் கொண்ட பெண்கள் வெளியே செல்ல முடியாமல் தடுப்பு கம்பிகளையும் பிடித்துக் கொண்டு காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டனர்.
என்னங்க, தயவு செய்து இறங்குங்க, தயவு செய்து இறங்க.
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்பம் யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன். அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.